எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 5 பயிற்சி 5.5 ரோமன் லெட்டர் 3ல் ஃபஸ்ட்டு சம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஜாமெட்ரி கணக்கு. இந்த ஜாமெட்ரி கணக்கில் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்டு பின்வரும் செவ்வகங்களை வரைந்து அவற்றின் பரப்பளவுகளை காண்க. ஓகேவா? இந்த அளவுகளை பயன்படுத்தி செவ்வகம் வரைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த செவ்வகத்துல இருந்து நம்மளுக்கு அதனுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன அளவுகள்லாம் தந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஹேண்டு அதனுடைய நேம் கொடுத்துருக்குறாங்க. HA equal to 7 centimetre மற்றும் AN equal to 4 centimetre அளவு தந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ நம்ம தரவில் அந்த அளவை எழுதிக்கலாம். தரவு equal to HA equal to எத்தனை? 7 centimetre. AN equal to 4 centimetre. இப்போ இந்த அளவுகளை பயன்படுத்தி நம்ம ஃபஸ்ட்டாக உதவி படத்தை வரைஞ்சிடலாம். உதவி படத்தில் ஒரு செவ்வகம் வரைஞ்சிருக்கிறோம். இப்போ அதுக்கு லெட்டர்ஸ் கொடுக்கலாம். HAND. HA வந்து 7 சென்டிமீட்டர், AN வந்து 4 சென்டிமீட்டர். சரியா? நீளமும் அகலமும் தந்திருக்காங்க. இப்போ இதை பயன்படுத்தி நம்ம உண்மை படத்தை வரைஞ்சிடலாம். அடிப்பக்கம் பாருங்கள் எத்தனை சென்டிமீட்டர்னா 7 சென்டிமீட்டர். இப்போ 7 சென்டிமீட்டரில் கோட்டு துண்டு வரைஞ்சிக்கலாம். HA 7 centimetre. அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம இங்கேருந்து இங்கே நம்மளுக்கு ஒரு செங்குத்து கோடு வரையணும். அதுக்காக காம்பஸை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தோராயமான அளவு, ஓகேவா? அளவெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கல, அதனால நம்ம தோராயமாக ஒரு அளவு எடுத்து இப்படி அரை வட்டமாக வரைஞ்சிக்கணும். என்ன பண்ணணும்? அரை வட்டம் வரைஞ்சிக்கிறோம். அளவை சேஞ்ச் பண்ணவே செய்யாதுங்க. இங்கே பில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, அந்த இடத்துலேருந்து இப்படி ஒரு பில் வெட்டுங்க. மறுபடியும் அளவை சேஞ்ச் பண்ணிக்காதுங்க. இந்த பில்லிலிருந்து இப்படி ஒரு பில்லை வெட்டிக்கணும். சரியா? இப்போ பில்லெல்லாம் வெட்டியாச்சு. இனி அடுத்த ஸ்டெப்பில் இந்த வில்லுக்கும் இந்த வில்லுக்கும் பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கோங்க. பாதிக்கு மேலேனா அதுவும் என்னென்ன தோராயமாக இப்படி காம்பஸை வச்சுட்டு பென்சில் மூலம் இந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் பாதிக்கு மேலே அளவு. மேலே ஒரு வில்லை வெட்டு. இப்போ அடுத்தது இந்த வில்லு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதே போல் இங்கே வில்லு வெட்டுங்க. வெட்டிட்டு இந்த கோடை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பில் வழியாக இந்த கோடை ஜாயின் பண்ணிக்கோங்க. கோடை ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து நம்மளுக்கு என்னென்னா ஸ்ட்ரைட் லைனாக வரணும். வரல அப்படின்னா நீங்கள் வரைஞ்சிருக்கிறது தப்புன்னு அர்த்தம். ஓகேவா? நம்மளுக்கு இப்போ ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிடுச்சு.
இதுக்கு எக்ஸ்ன்னு நேம் கொடுத்துக்கோங்க. இப்போ இனி வந்து நம்மளுக்கு ஏஎன் வந்து 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்களா, அப்போ அதை இதில் காம்பஸில் எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. எடுத்து ஏலேருந்து இப்படி ஒரு வில் வெட்டுறோம். இப்போ இந்த வில்லுக்கு என்னன்னு நேம் கொடுத்துக்கிறோம். ஓகேவா? இனி அடுத்தது என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு செவ்வகத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமம் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படின்னா இங்கே 7 சென்டிமீட்டர்னா இதனுடைய எதிர்பக்கம் 7 சென்டிமீட்டராக இருக்கும். இங்கே வந்து 4 சென்டிமீட்டர், அதனுடைய எதிர்பக்கம் இங்கே 4 சென்டிமீட்டராக இருக்கும். சரி, அப்போ நம்ம இனி அடுத்தது இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே இதில் வந்து 4 சென்டிமீட்டர் நம்ம அளந்து வச்சுருக்கிறோம். அப்போ என்ன செய்யலாம்னா ஹெச்சில் இருந்து 4 சென்டிமீட்டருக்கு வில்ல வெட்டிருங்க. அடுத்தது இதனுடைய எதிர்பக்கம் 7 சென்டிமீட்டர் எடுத்துக்கலாம். 7 சென்டிமீட்டர் எடுத்தாச்சு. எடுத்து இந்த எண் இருக்கா, இங்கே 4 சென்டிமீட்டர் will வெட்டியிருக்கோமா, அதில் இருந்து இங்கே இப்படி வில்ல வெட்டுங்க. வில் வெட்டியாச்சு. எனக்கு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி சொல்லலாமா? மாற்றி ஜாயின் பண்ணிடக்கூடாது. இந்த 4 சென்டிமீட்டருக்கு வில் வெட்டி இருக்குல்ல, அதில் இருந்து தான் இங்கே ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு தேவையான செவ்வகம் கிடச்சாச்சு. இது வந்து 7 சென்டிமீட்டர், இது 4 சென்டிமீட்டர், இதுவும் 4 சென்டிமீட்டர். இப்போ இதுதான் என்னென்னா எல்லு, இது பி. ஏன்னா நம்ம இப்போ செவ்வகத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஹேண்ட் என்ற செவ்வகத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னென்னா எல் இன்டு பி சதுர அலகுகள். இப்போ எல்லோட மதிப்பு 7, பியோட மதிப்பு 4. அப்போது 7 4 28 சதுர சென்டிமீட்டர். அடுத்தது வரைமுறை. படி 1, HA equal to 7 centimetre அளவுள்ள கோட்டு துண்டு வரைந்தேன்.
படி 2, ஏயில் AX செங்குத்து HA வரைந்தேன். படி 3, ஏஏ மையமாக கொண்டு 4 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவில் வரைந்தேன். அவை AXஐ Nஇல் வெட்டுகின்றன. படி 4, H மற்றும் Nஐ மையங்களாக கொண்டு முறையே 4 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டவிற்கள் வரைந்தேன். அவை Dயில் வெட்டுகின்றன. படி 5, HD மற்றும் NDயை இணைத்தேன். படி 6, ஹேண்ட் என்பது தேவையான செவ்வகம் ஆகும். அவ்வளோதான் இந்த ஜாமெட்ரி கணக்கு. Thank you.